கடலப்பருப்பு நல்லா ஒரு அரை மணி நேரம் மேலே ஊறிடுச்சுங்க. பாருங்கள், பூண்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா கறிவேப்பிலையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ கடலை வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அரை டம்ளர் கடலை நல்லா நைஸ் பவுட்ராக பண்ணி அந்த மாவோடு மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அரிசி 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து கடலை மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை மாவு போட்டோம். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம், மிளகுத்தூள். அடுத்தது பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேணா கூட தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அந்த எண்ணெயை இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டு கடலப்பருப்பு ஊற வச்சு கடலப்பருப்பு விட்டுட்டேன் பாருங்கள். கடலப்பருப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதாங்க கரெக்டாக இருக்கும் நம்ம தட்டுறதுக்கு. வாங்க எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பாருங்கள், நம்ம தட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ எடுத்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம தட்டை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. பாருங்கள், நல்லா எப்படி நல்லா உப்பலாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், தட்டில் எடுத்து வச்சிட்ருக்கேன். எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக பார்க்கலாங்க. நம்மளோட தட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டிலேயே நல்லா ஃபஸ்ட் டைம் ஒரே எண்ணெயில் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.